நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஆதிசிவன் உழவாரப்பணி குழு உழவாரம் செய்கின்றார்கள். திருச்செங்காட்டான்குடி சிறுதொண்ட நாயனார் ஆலயம் ஆதிசிவன் உழவாரப்பணி குழு அமைப்பாளர் சிவ ரமேஷ் ஐயா. ஐயா
ஐயா சிவாய நம்ம திருச்சிற்றம்பலங்க ஐயா. ஆதிசிவன் உழவார திருப்பணி கூட்டம், சேலம் மாவட்டம், சேலம் மல்லூர். ஐயா, வேளாளங்குறிச்சி திருச்செங்காட்டான்குடி உத்திரா பசுபதீஸ்வரர் கோயில் உழவார திருப்பணி சிறப்பு நடைபெற்றது. அது சமயம் பண்ருட்டி ஐயா அடியாரும் செந்தில் ஐயா அவர்களும் நமக்காக வந்து சிறப்பாக பணி செய்து கொடுத்தார். மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப நன்றிங்க ஐயா. மேலும் மேலும் இப்பணி சிறப்பாக நடைபெற எல்லாருடைய ஈசன் அருள் பெற்று சிறப்பாக இருக்கும். எல்லா சிவனடியாருக்கும் இது சிறப்பாக அமையட்டுன்னு வாழ்வாங்க வாழ்த்துகிறேன்.
ஐயா, உங்களை தொடர்பு கொள்ள தொடர்பு என்னங்க ஐயா?
ஃபோன் நம்பர் 9894376537 ஐயா.
சிறப்பு ஐயா. இந்த உழவார பணி எவ்வளோ நாளுக்கு ஒருக்கா செய்வீங்க?
ஐயா, மாதம் ஒருக்கா இந்த பணி சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கு. ஒரு சில மாசத்துல 2 பணியும் செய்வோம். இது மாதிரி பழுதான ஆலயங்களை கொண்டு சிறப்பாக செஞ்சு கொடுக்கறது எங்களுடைய பணிங்க ஐயா.
இந்த அடியார்கள்லாம் எந்தெந்த ஊரில் இருந்து வந்து கலந்துக்கிறாங்க?
ஐயா, இப்போ தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொண்டை நாடு, நடுநாடு, கடைநாடு 3 நாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா அடியார் கூட்டம் எல்லாமே ஒற்று சேர்ந்து கோயில் பணியை சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோம். சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம் ஐயா. தொண்டீஸ்வரர் ஸ்ரீ சீனி ஐயா அவர் பங்கேற்று ஐயா உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் சிவா சீனி ஐயா அவர்களுக்கு
சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஆதிசிவன் உழவாரப்பணி குழு உழவாரப்படை தொண்டர்கள் உழவாரம் திருச்செங்காட்டாங்குடி. சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவாய நம.
ஐயா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு பணி.
ஆ. சிவாய நம. ஆதிசிவன் உழவாரப்பணிக்குழு உழவாரம் திருச்செங்காட்டாங்குடி கோபுரத்தில் செடி அகற்றும் பணி. சிவாய நம.
இல்ல, கசக்கும் காய்.
ஐயா போவாதீங்க, செடி போடுறாரு, போடுங்க ஐயா. அப்படி இல்லை, போடுங்க போடுங்க. சிறுதொண்ட நாயனார் சிவாய நம. ஆ ஆ பார்த்து போடுங்க. திருச்செங்காட்டாங்குடி சிவாய நம. ராஜகோபுர நுழைவாயில். பெண்ணடியார் கோபுரம் தூய்மை பில் புடுங்கும் பணி. சந்தோஷ் ஐயா, அது முடிஞ்சு அப்படியே இந்த பக்கம் வாங்க.
ஐயா தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
வெறும் நேரம் போனீங்கன்னா ஒன்று போயிடும். தண்ணியில் நனைச்சு போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஐயா ரெண்டு பேரும் மூணு கட்டுங்க. ஐயா இங்க பாருங்க.
என்ன
அம்மா, அது பெரிய விளக்குக்கு அடிபாகம் கொண்டாந்து கொடுத்துருங்க. ஆ.
இந்த என் பக்கம் வந்து.
காஞ்சது மட்டும்.
எங்கே போயிட்டாங்க மாறணும்?